வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அறநூல்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து அறநூல்கள் சம்மந்தமாக வந்து பகுதி ஒன்று வீடியோ போட்டிருந்தோம். இது அதனோட தொடர்ச்சி தான் பகுதி ரெண்டு. இதில் அறநூல்களில் வந்து சிலபஸில் கொடுத்துருக்கிறது பார்த்தோம்னா மொத்தம் ஒம்பது டாபிக் ஔவையாரோட சேர்த்தி. அதில் நாலு டாபிக் போன வீடியோலேயே பார்த்துட்டோம். மீதி ரிமைனிங் இருக்கிறதெல்லாம் இந்த டாப்பிக்கில் பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா திரிகடுகம். திரிகடுகம் அப்படிங்கும்போது என்னென்னா மூன்று அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. அப்போது சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகிய மக்களோட உடல் நோயை வந்து தீர்க்கும். அதே மாதிரி தான் இந்த நூலில் இருக்கிற ஒவ்வொரு பாட்டும் வந்து மக்களுக்கு வந்து உடல் நோயை போக்கக்கூடிய நல்ல மருந்தாக அமையும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால தான் இது என்னன்னு சொல்கிறாங்க, திரிகடுகம் அப்படிங்கிற பேரில் இந்த நூலை அழைக்கிறாங்க. இந்நூலில் வந்து ஒவ்வொரு பாடல்லையும் ஒவ்வொரு பாடல்லையும் வந்து இம்மூன்றும் அல்லது இம்மூவர் அப்படிங்கிற வார்த்தை வந்து இடம்பெற்றுட்டே இருக்கும். இம்மூன்றும் இம்மூவர் அப்படிங்கிற சொல்லு வந்து தொடர்ந்து ஒவ்வொரு பாடல்லையே வரும். அறுபத்தாறு பாடல்கள் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா நன்மை தருபவை எவை அப்படின்னு சொல்லுது. அறுபத்தி ஆறு பாடல்கள் நன்மை தருபவை எவை அப்படின்னும், முப்பத்தி நாலு பாடல்கள் தீமை தருவது எது அப்படி முப்பத்தி நாலு பாடல்கள் தீமை தருவதை பற்றியும், முப்பத்தஞ்சு பாடல்கள் வந்து கணவன் மனைவி வாழ்க்கையை பற்றி குறிப்பிடுகிறது. இது முக்கியமானது தான். அதாவது நன்மை தருவதை பற்றி கூறக்கூடிய பாடல்களின் எண்ணிக்கை அறுபத்தி ஆறு, தீமை தருவதை பற்றி கூறக்கூடிய பாடல்களின் எண்ணிக்கை முப்பத்தி நாலு, கணவன் மனைவி உறவுகளை பற்றி கூறக்கூடிய பாடல்களின் எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தோம்னா முப்பத்தி அஞ்சு. கடவுள் வாழ்த்து வந்து நூற்றி ஒரு வெண்பாக்களை உடைய நீதி நூல். கடவுள் வாழ்த்துடன் சேர்ந்து இப்போ நூறு ப்ளஸ் ஒன்று நூற்றி ஒரு வெண்பாக்களை உடையதான் இந்த நூல். மருந்து அப்படின்னு அழைக்கப்படும் நூல். மும்மருந்துல வந்து திரு திரிகடுகம், ஏலாதி, சிறுபஞ்ச மூலம், இந்த மூணு நூலையுமே என்னன்னு சொல்லுவாங்க, மும்மருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. திரிகடுகத்தோட ஆசிரியர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா நல்லாதனார். திரிகடுகத்தோட ஆசிரியர் நல்லாதனார். இவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா வைணவ சமயத்தை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. உண்பொழுது நீராடி உண்டாலும் என்பொறினும் பால் பற்றி சொல்லா விடுதலும் தோல் பற்றி சாயினும் சான்றாமை குன்றாமை இம்மூன்றும் தூவும் என்பார் தொழில் அப்படிங்கிற வார்த்தையை கொடுத்து இந்த பாடல்கள் எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா திரிகடுகம். உண்பொழுதும் நீராடி உண்டாலும், உண்ணறதுக்கு முன்னாடி நீராடித்தான் உண்ணணும் அப்படிங்கிற குறிப்பு வந்து இடம்பெற்றிருக்கிற நூல் எதுனாலும் திரிகடுகம்தான்.
நீராடிய பின்னு தான் உணவு உண்ணணும். பெரும்பயன் கிடைத்தாலும் பொய்ச்சாட்சி வந்து சொல்லக்கூடாது. உடல்ல வடி உடல் வந்து வாடி தளர்ந்தாலும் வந்து அறிவு ஒழுக்கங்கள்ல இருந்து விலகக்கூடாது. நம்மகிட்ட இருக்கிற அறிவு ஒழுக்கங்களை குறையாம பார்த்துக்கணும். இந்த மூணும் தான் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மனம் மொழி மெய்களால் தூய்மை உடையவரோட செயல் அப்படின்னு சொல்லப்படுகிறது. நீராடி பின்னாடி சாப்பிட்றதுமே நிறைய யூஸ் ஆகும். நம்மளுக்கு மிகப்பெரிய பலன் கிடைச்சாலும் பொய்ச்சாட்சி சொல்லாமல் இருக்கிறதுமே, உடல் வந்து வாடி தளர்ந்த நிலையிலும் ஒழுக்கம் பிறழாமல் வாழ்கிறது, இந்த மூணும் தான் என்ன அப்படின்னா மனம் மொழி மெய்கள்லாம் தூய்மையாக இருக்கிறவரோட ஒருத்தரோட இயல்பு அப்படின்னு சொல்லி இந்த பாடல் குறிப்பிடுகிறது. தூவும் அப்படின்னா தூய்மை உடையோர், சாயினும்னா அழியினும், சாயினும்னா அழியினும். அடுத்து பார்த்தோம்னா அற உணர்வு உடையாரோட உள்ளவை அப்படின்னா இல்லார்க்கு ஒன்று ஈயும் உடைமையும் இவ்வுலகில், இல்லார்க்கு ஒன்று ஈயும் உடைமையும் இவ்வுலகில் நில்லாமை உள்ளம் நெறிபாடும் எவ்வுயிர்க்கும், நில்லாமை உள்ளம் நெறிபாடும் எவ்வுயிர்க்கும் துன்புருவா செய்யா தூய்மையும் இம்மூன்றும், துன்புருவு செய்யா தூய்மையும் இம்மூ இம்மூன்றும் நன்றியும் மாந்தருக்கு உள. வறியவருக்கு வந்து பொருளை வந்து அளிக்கணும். உலகத்து பொருட்களின் நிலையாமையை அறிந்து நல்ல வழியில வந்து நிற்கணும். எவ்வரையும் துன்புறுத்தாத நிலையில் வாழ்கிறது. இந்த மூணும் வறியவருக்கு, அதாவது தெரியாதவங்களுக்கு வந்து உதவி செய்யணும், பொருளை கொடுத்து நிலையாமையை அறிஞ்சு இந்த உலகம் வந்து நிலையில்லாது அப்படின்னு தெரிஞ்சு நல்ல வழியில் நிற்கணும். எந்த உயிருக்குமே வந்து துன்பம் செய்யக்கூடாது. இந்த மூன்றும் என்னன்னா அற வழியில் நடக்கும் மக்களுக்கு என்றும் உண்டு அப்படின்னு சொல்லி இந்த பாடல் மூலமாக வந்து நல்லாதனார் வந்து விளக்கியிருக்காரு. அடுத்து பார்த்தோம்னா புதரில் விளைத்த விதை, புதரில் விதைத்த விலை. முறை செய்யான் பெற்ற தாய் முறை செய்யான் பெற்ற தலைமையும் நெஞ்சில் நிறையிலான் கொண்ட தவமும் நிறை ஒழுக்கம் தேற்றாதான் பெற்ற வனப்பும் இவை மூன்றும் தூற்றின்கண் தூவிய வித்து. நிறை ஒழுக்கம் அப்படின்னா மேலான ஒழுக்கம், தேற்றாதன்னா கடைபிடிக்காதவன், வனப்பு அப்படின்னா அழகு, தூறு என்றால் புதர், வித்து என்றால் விதை. இதில் வந்து என்னன்னா அறம் தவறாது செயல்படும் ஆற்றல் இல்லாதவன், அதாவது முறை செய்யாதவன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முறை செய்யாதவனா நல்லது செய்யாமல் இருக்கான்ல அவன் பெற்ற தலைமையும், ஒழுக்கம் இல்லாதவன் மே ஒழுக்கம் இல்லாதவன் தவம் மேற்கொண்டா அது வீணுதான். அந்த மாதிரி நல்லது செய்யாத பெற்றவன் தலைமையும், ஒழுக்கம் இல்லாதவன் மேற்கொண்ட தவமும், மேலான ஒழுக்கத்தை கடைபிடிக்காதவன் பெற்ற அழகும், ஒழுக்கத்தை கடைபிடிக்காதவன் பெற்ற அழகும் கூட, இந்த மூன்றுமே என்ன அப்படின்னு பார்த்தோமா, புதரில் விதைத்த விதை போன்றது, பயனற்றது. புதர் மீது விழுந்த விதை அப்படிங்கிறது வளர முடியாது, அந்த புதரெல்லாம் மூடிக்கும். அதே மாதிரி தான் இந்த மூணு பேர்த்துக்கு கிடைத்தது வந்து பயன் இல்லாதது அப்படின்னு சொல்லி நல்லாதனார் விளக்கியிருக்காரு. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இன்னா நாற்பது. நல்லாதனாரை என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா சேறு அடுத்த நல்லாதனார் அப்படின்னு சொல்லுவோம். நல்லாதனாரை சேறு அடுத்த நல்லாதனார் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இன்னா நாற்பது. இன்னா நாற்பதோட ஆசிரியர் யாரு அப்படின்னா கபிலர். இதில் பாவகை வந்து வெண்பாவால் ஆனது. பாடல்கள் வந்து நாற்பது பாடல்கள், கடவுள் வாழ்த்துடன் சேர்ந்து ஒரு பாடல், நாற்பத்தோரு பாடல்கள். ஆனால் பாடல்களின் எண்ணிக்கை நாற்பது தான். பெயர் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இன்னா அப்படின்னாவே என்ன அர்த்தம்? துன்பம் அப்படின்னு அர்த்தம். இன்னது என்ன, எதெல்லாம் துன்பம் அப்படின்னு சொல்லி நாற்பது பாடல்களில் கூறுவதனால இது என்னன்னு சொல்றாங்க, இன்னா நாற்பது அப்படின்னு சொல்லப்படுகிறது. நூலில் வந்து துன்பம் கொடுக்க செயல்களை வந்து தொகுத்து கூறுது. துன்பம் கொடுக்கிற செயல்களை தான் தொகுத்து கூறுகிறது. அம்மை என்ற வனப்பு கூறியது. அம்மை என்ற வனப்பு கூறியது. கபிலரிடம் வந்து சைனவ வைணவ பேதம் கிடையாது. சங்ககால கபிலரும் இவரும் வேற, என்ன நாற்பது பேர் வேற. அதுபோல கபிலர் குறிஞ்சி திணையில பாடியிருப்பார்ல, அந்த கபிலரும் வேற. நூற்றி அறுபத்தி நாலு இன்னா செயல்கள் கூறப்பட்டுள்ளது. நூற்றி அறுபத்தி நாலு இன்னா செயல்கள் வந்து கூறப்பட்டுள்ளது. இந்த இன்னா நாற்பதுல கூறப்பட்டுள்ள இன்னா செயல்கள் எத்தனை அப்படின்னா நூற்றி அறுபத்தி நாலு. இது முக்கியம், நூற்றி அறுபத்தி நாலு. ஐந்து கபிலர்கள் வந்து நமக்கு தமிழ் மொழியில வந்து நம்ம பார்த்துருக்கோம். யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பாரி மன்னனை பாடிய கபிலர். சங்ககால கபிலர் வந்து பாரி மன்னரை பற்றி பாடியிருப்பார். இன்னா நாற்பது பாடிய கபிலர் இவர். பதினொன்றாம் திருமுறையில் கூறப்பட்ட கபிலதேவ நாயனார் அப்படின்னு ஒரு கபிலர் இருந்திருக்காரு. பன்னிரு பாட்டியலில் உள்ள சில பாடல்களை பாடிய கபிலர் அவர் ஒருத்தர் இருந்திருக்காங்க. அகவற்பா பாடிய கபிலர் அப்படின்னு சொல்லி ஐந்து கபிலர்கள் வந்து வரலாற்றில் தமிழ் மொழிக்கு தொண்டு ஆற்றியிருக்காங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா உண்ணாது வைக்கும் பொ- பெரும்பொருள் வைப்பின்னா, உண்ணாது வைக்கும் பெரும்பொருள் வைப்பின்னா நன்னா பகைவர் புணர்ச்சி நனி இன்னா கண்ணில் ஒருவன் வனப்பின்னா வாங்கின்னா எண்ணிலான் செய்யுங்கணக்கு.
அதாவது உண்ணாது வைக்கும் அப்படின்னு என்ன அர்த்தம்? அனுபவிக்காம ஒருத்தர் வந்து பொருளை சேர்த்து வச்சானா அது என்ன பண்ணும்? துன்பத்தை தான் தரும். பணம் பொருந்தாத பகைவருடன், அதாவது மனம் பொருந்தாத பகைவருடன் பழகுவது மிகவும் துன்பம் தரும். நம்ம கூட மனம் இல்லாத பகைவரோட போய் நம்ம பழகுனோம்னா இறுதியில நமக்கு துன்பத்தை தான் தரும். பார்வையற்ற ஒருவரிடம் அழகை பற்றி பேசுவது துன்பம் தரும். அவருக்கே பார்வை தெரியாது, அவர்கிட்ட வந்து அழகை பற்றியோ தேவையில்லாத வார்த்தைகளை பேசுறது அவருக்கு துன்பத்தை தரும் அப்படிங்கிறாங்க. எண்ணிக்கை தெரியாத ஒருவனிடம் கணக்கு போட சொல்லுவது துன்பம் தரும். என்ன தெரியாத அவர்கிட்ட என்னவே தெரியாது, அவரை கூப்பிட்டு கணக்கு போட சொன்னால் அது தவறு தானே, நமக்கு துன்பத்தை வரும். அதைத்தான் சொல்லியிருக்காரு இந்த இடத்துல. இதுதான் முக்கியமானது, உண்ணாது வை வைக்கும் பொருள். இதில் முக்கியமான செயலடி என்னன்னா உண்ணாது வைக்கும் பெரும்பொருள் வைப்பின்னா. இன்னா இன்னான்னு வரும், அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிருப்போம் இன்னா நாற்பது அப்படின்னு சொல்லு. அடுத்த பாடல் எது அப்படின்னு பார்த்தோம்னா சிறுபஞ்ச மூலம். அடுத்தது நீதி நூல் என்ன அப்படின்னா சிறுபஞ்ச மூலம். இதனோட ஆசிரியர் யாரு அப்படின்னா காரியாசான். காரியாசான் அவரோட காலம் ஐந்தாம் நூற்றாண்டு. பாகவகை வந்து வெண்பாவால் ஆனது. இது சிறுபஞ்ச மூலம். இதுக்கான பெயர் காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா சிறு பஞ்ச மூலம். கண்டங்கத்திரி, சிறுவாதுளை, சிறுமன்னி, பெருமல்லி, நெருஞ்சி, அது ஐந்து வேர்கள் இணைந்து மனிதனோட நோயை குணப்படுத்துவது போல இந்நூலில் கூறப்படும் கருத்துக்கள் வந்து மனிதனோட நோய்க்கு முக்கிய போக்கருக்கு காரணமாக அமைஞ்சதுனால இதுக்கு என்ன பேர் வந்துச்சு? சிறுபஞ்ச மூலம் அப்படிங்கிற பெயர் வந்து இருக்குது. மருந்தின் பெயரால் அமையப்பெற்ற நூல். பஞ்சம் அப்படின்னாவே என்ன அர்த்தம்? ஐந்து அப்படின்னா, மூலம்னா வேறு, ஐந்து சிறு வேர்களால் ஆன மருந்து போன்றது. இந்த நூலில் உள்ள பாடல் கருத்துக்களும் அதுக்கு ஒப்பா வந்து வைக்கப்படுது. காரியாசனும் ஏலாதி ஆசிரியருமான கனி கனி மேதாவியார் இருக்கார்ல, காரியாசனும் கனி மேதாவியாரும் ஒரு சாலை மாணாக்கர்கள், அதாவது ஒரே பள்ளியில படிச்சுவீங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. மதுரை தமிழ் ஆசிரியர் மகாயானரோட ஒரு சாலை மாணவர்கள். அவரோட ஆசிரியர் யாரு அப்படின்னா மது மதுரை தமிழ் ஆசிரியர் மகாயானர் அவரோட ஒரு சாலை மாணவர்கள் காரியாசனும் ஏலாதினி எழுதிய கனி மேதாவியரும். இந்நூலில் வந்து தொல்காப்பை குறிப்பிடும் அம்மை என்ற வனப்புக்கு உரியது. தொல்காப்பியம் குறிப்பிடும் அம்மை என்ற வனப்புக்கு உரியது சிறுபஞ்ச மூலம் வரும். பெரும்பான்மையாக வந்து பொது அறக்கருத்துக்களும் சிறுபான்மை அளவில், அதாவது அதிகமாக வந்து பொதுவான அறக்கருத்துக்களை தான் சொல்லியிருக்காங்க. சின்ன அளவில் வந்து சமண அறக்கருத்துக்களையும் வந்து இந்த நூலில் இடம்பெற்றிருக்குது. காரியாசான் வந்து சமண சமயத்தை சார்ந்தவர்.
தோல் கன்றை காட்டி பசுவை கறக்கும் பழக்கம் கொடியது அப்படின்னு சொல்ற நூல் எது அப்படின்னா சிறுபஞ்ச மூலம். சிறுபஞ்ச மூலத்துல தான் வந்து தோல் கன்றை காட்டி பசுவை கறக்கும் பழக்கம் கொடியது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பாடலில் சொல்லப்படும் கருத்துக்கள் எத்தனை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஐந்து கருத்துக்கள். அந்த ஐந்து கருத்துக்களுமே என்ன சொல்லுவாங்க? மனநோயை தீர்ப்பது அப்படின்னு. இதுல இடம்பெற்றுள்ள பாடல்களின் எண்ணிக்கை அப்படிங்கிறது பார்த்தோம்னா தொண்ணூத்தி ஏழு. கடவுள் வாழ்த்துடன் சேர்ந்து நமக்கு கிடைக்கப்பட்டுள்ள பாடல்களின் எண்ணிக்கை என்ன அப்படின்னா தொண்ணூத்தி ஏழு. பாடல் வரிகள் பார்த்தோம் அப்படின்னா, கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை என்வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல் பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல் கிளர்வேந்தல் தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்பு. கண்வனப்பு கண்ணோட்டம், அதாவது கண்ணுக்கு அழகுனாவே என்னது? இரக்கம் கொள்றதா கண்ணுக்கு அழகு. காலுக்கு அழகு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இறந்து செல்லாமே, யாருகிட்டையும் இறந்து செல்லாம இருக்கிறதா காலுக்கு அழகு. ஆராய்ச்சிக்கு அழகு என்னன்னா முடிவை வந்து துணிந்து உரைக்கணும், இதுதான் இதோட ரிசல்ட் அப்படின்னு தைரியமா சொல்றது தான் என்னது ஆராய்ச்சிக்கு அழகு. அரசனுக்கு அழகு குடிமக்களை வந்து வருந்தாமல் காப்பது. அரசனோட அழகு என்னது? குடிமக்களை வந்து வருந்தாமல் காப்பது, பிறர் அவனை புகழ்ந்து உரைக்கணும் அப்படின்னு. அதாவது குடிமக்களை வந்து வருந்தாமல் காப்பான் அப்படின்னு சொல்லி பிறர் வந்து அரசனை புகழ்ந்து உரைக்கிறது தான் வந்து அரசருக்கான ஒரு அழகு. அடுத்த பாடல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பூவாது காய்க்கும் மரம் உள நன்று அறிவார் மூவாது மூத்தவர் நூல் வல்லவர் தவ விதையாமை நறுவ வித்து உள மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு. அதாவது பூ பூக்காம காய்க்கிற பூக்காம காய்க்கிற மரமும் உண்டு, நல்லா தெரியும். அதே போல மூத்தவர் சொல்லாம சில பேர் வந்து அவங்களே தானா அறிவுடன் செய்யப்படக்கூடிய சில அறிஞர்களும் இருப்பாங்க. விதையா நம்ம விதை போடாமையே நல்ல விதையும் முளைச்சு வர்றது உண்டு. அதே போல சில பேர்த்துக்கு வந்து சொல்லாமையே வந்து நல்ல விஷயங்களை தெரிஞ்சு செயல்படுவாங்க அப்படிங்கிறத இந்த பாடத்தோட பொருள். நன்மை தீமைகளை வந்து நன்குணர்ந்தவர்கள் வந்து வயதில் இளையவராக இருந்தாலும் மூத்தவரோட வைத்து எண்ணத்தக்கவர். நன்மை தீமைகளை வந்து அறிஞ்சுக்கிறவங்க சின்ன வயசுக்காரராக இருந்தாலும் அவர் வந்து பெரியவர்களுக்கு இணையாக வைக்கப்படுவர். பாத்தி அமைத்து விதைத்து விதைத்த கமமே தானே முளைத்து வரும் விதைகளும் உண்டு. தீ கட்டி விதைக்காமலே சில விதைகள் வந்து தானே விளை விதைத்து வரும். அதே போலவே மேதையரும் பிறர் உணர்த்தாமலே எதையும் தாமே உணர்ந்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்லி இந்த பாடல்ல இடம்பெற்றிருக்கு. அடுத்து வாட்டான்னா வருந்த மாட்டான்.
கேட்டார் வாட்டான் அப்படின்னா வினையால் அணையும் பெயர்கள். வாட்டான்னா வருந்த மாட்டார், கேட்டார் வாட்டான் அப்படிங்கிறதா வினையால் அணையும் பெயர். கண்ணோட்டம், செல்லாமை, உரைத்தல், என்றல் இதெல்லாம் தொழில் பெயர்கள். கண்ணோட்டம், செல்லாமை, உரைத்தல், என்றல் இதெல்லாம் தொழில் பெயர்கள். அடுத்தது அடுத்த பாடல். உளம் தொட்டு கோடு பதித்து வழி சீர்த்து உளம் தொட்டு உழுவயலாக்கி வளம் தொட்டு பாகுபடும் கிணற்றோடு என்றிவ ஐம்பால் படுத்தான் ஏகும் சொர்க்கத்து இனிது. குளம் தொட்டு கோடு பதித்து வழி சீர்த்து உளம் தொட்டு உழுவயல் ஆக்கி வளம் தொட்டு பாகுபடும் கிணற்றோடு என்றிவ ஐம்பால் படுத்தான் ஏகும் சொர்க்கத்து இனிது. கோடு அப்படின்னா மரக்கிளை, உளம் தொட்டுனா தரிசு நிலத்தை கிண்டி. அதாவது நீர்நிலைகளை தோ நீர்நிலைகளை தோண்டி அதை சுற்றி மரக்கிளைகள் நடுகிறது, மக்கள் நடக்கும் வழிகளை உண்டாக்குதல், தரிசான நிலத்தை வந்து செப்பம் செய்யறது, உழும் வயலாக மாற்றி வளப்படுத்துதல். இவ்வாறு செய்பவன் வந்து சுவர்க்க உலகத்திற்கு இனிவே செல்வான். நீர்நிலைகளை தோண்டி மரக்கிளைகளை நட்டு மக்கள்களுக்கு வழியை உண்டாக்கி தரிசு நிலத்துல செப்பன் செய்து வயலாக மாற்றுவர். இந்த மாதிரி செய்கிறவர் வந்து உலகத்துக்கே இனிது செய்வார் அப்படின்னு இந்த பாடல்ல சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா பொருள் போகும் அஞ்சாமை பொன்றுங்காற் போர்த்து அருள் போக வாராமொன்று ஐந்தும் இருள் தீர கூடப்படும் குணத்தான் கூர்வேல் வல் வேந்தனால் தேறப்படும் குணத்தியானன். இந்த பாடல் இடம் எழுதியவர் யாருன்னா காரியாசான் அப்படின்னு சொல்லணும். இடம்பெற்ற நூல்னா சிறுபஞ்ச மூலம். அடுத்த இது என்னன்னு பார்த்தோம்னா ஏலாதி. ஏலாதியை இயற்றியவர் கனி மேதாவியார். தற்சிறப்பு பாலாயிரம் மற்றும் கடவுள் வணக்கம் ஆகியவற்றை தவிர்த்து எத்தனை இருக்கு அப்படின்னா எண்பது பாடல்கள் வந்து இருக்கு. இதுல என்ன ரெண்டு இஷ்டு ஒன்று இஷ்டு ரெண்டு இஷ்டு மூணு இஷ்டு நாலு இஷ்டு ஆறு அப்படிங்கிற விதத்துல கலக்கப்படும். ஏலம், லவங்கம், சிறுநாவற் பூவு, மிளகு, திப்பிலி, சுக்கு. ஏலம், லவங்கம், சிறுநாவற் பூவு, மிளகு, திப்பிலி, சுக்கு என்ற ஆறு வகையான பொருட்களால் ஆன மருந்து தான் என்னது? ஏலாதி. உடல் நோயை நீக்குவது போல் இவற்றில் உள்ள பாடல்கள் மக்களின் அறியாமையை நீக்கும். ஒவ்வொரு பாடலிலும் எத்தனை கருத்துக்கள் இடம்பெற்றிருக்கும் அப்படின்னா ஆறு கருத்துக்கள். ஏலாதியில் எத்தனை கருத்துக்கள் இடம்பெற்றிருக்கும்னா ஆறு கருத்துக்கள். அருகனுக்கு வணக்கம் சொல்லி நூலை தொடங்குவதால் இவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா கனி மேதாவியர் சமண சமயத்தை சார்ந்தவராக வந்து இருந்திருக்கலாம். இவரோட காலம் அப்படிங்கிறது ஐந்தாம் நூற்றாண்டு.
கனி மேதாவியார் கனி மேதை என்று வழங்குவார். அதாவது ஜோதிடத்துல சிறந்தவரைத்தான் என்னன்னு சொல்றாங்க, கணித மேதையா அந்த காலத்துல இருந்திருப்பாரு. எண்பது பிளஸ் ஒன்று வாழ்த்து பாடல்கள் வந்து இந்த நூலில் இடம்பெற்றிருக்கு. எண்பத்தி ஒரு பாடல்கள், பொதுவாக எண்பது பாடல்கள் இடம்பெற்றிருக்கு, வாழ்த்துடன் சேர்ந்துதான் எண்பத்தொன்று. கணிமேதாவியார் எழுதிய இன்னொரு நூல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா திணைமலி நூற்றி ஐம்பது. அதாவது கனி மேதாவியார் எழுதிய மற்றொரு பதினெண் கீழ்கணக்கு நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா திணைமாலை நூற்றி ஐம்பது. திணைமாலை நூற்றி ஐம்பதையும் ஏலாதியும் எழுதியது ஒரே ஆசிரியர் தான். உணவு கொடுத்து ஆதரிப்போர் பெருவாழ்வு பெறுவர் என்பதை இருபத்தோரு பாடல்களில் வந்து கூறும் நூல் எது அப்படின்னு பார்த்தோம்னா ஏலாதி தான். இந்த ஏலாதியில கூறும் உடலின் ஆறு வகை தொழில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஏலாதியில உடலோட ஆறு வகை தொழிலை சொல்லியிருக்காங்க. எது எது அப்படின்னா எடுக்கிறது, முடக்கிறது, நிமிர்த்தல், நிலைத்தல், படுத்தல், ஆடல். எடுத்தல், முடக்கல், நிமிர்த்தல், நிலைத்தல், படுத்தல், ஆடல். இதான் வந்து ஆறு வகை உடல் தொழில்கள். ஏலாதியோட மேற்கோள்கள் என்னென்ன அப்படின்னா தாயிழந்த பிள்ளை தலையிருந்த பெண்டாட்டி, மேவல் எளிது அரிது மேற்பெற்றோல், சாவல் எளிது அரிது சான்றாமே. சாகிறது எளிது, ஆனா சான்றாமையா இருக்கிறது தான் அரிது. அடுத்து பாடல் பார்த்தோம்னா வணங்கி வழியொழுகி மாண்டார் சொல் கொண்டு நுணங்கிய நூல் நோக்கி நுழையா இணங்கி பால் நோக்கி வாழ்வான் பழியில்லா மன்னனாய் நூல் நோக்கி வாழ்வான் நுனித்து. பிறருக்கு வந்து பணிந்து நல்வழியில நடந்து மாண்புடைய சான்றோர்கள் அறிவுரைகளை பின்பற்றியும் நுண்ணறிவு நூல்களை ஆராய்ந்தும் அவை ந அந்த நூல்கள் சொல்லும் நல்ல வழியில வந்து பழி இல்லாமல் மன்னன் நூல்களை எல்லாம் போற்றும்படி வாழ்வான். யாரு அப்படின்னா நல்ல மன்னனை பத்தி தான் சொல்லியிருக்கிறாங்க. பிறருக்கு பிறர் ஏதாவது சொன்னாலும் பணிந்தும் நல் வழியில நடந்தும் மாண்புடைய சான்றோர்களோட அறிவுரையை பின்பற்றியும் நல்ல நூல்களை படிச்சும் அது சொல்லும் வண்ணத்துல நடக்கிறதா நல்ல மன்னனோட இயல்பு அப்படிங்கிறது இந்த பாடல் மூலமா அறிஞ்சுக்கலாம். வணங்கி அப்படின்னா பணிந்து, மாண்டார்னா மாண்புடைய சான்றோர், நுணங்கிய நூல்னா நுண்ணறிவு நூல்கள், நோக்கி அப்படி என்றால் ஆராய்ந்து. அடுத்து பார்த்தோம்னா இனியவை நாற்பது சிலபஸ்ல இல்லை, இருந்தாலும் நாம் படிச்சுக்கணும். ஏன்னா நம்மளதுல ச ச சங்க காலம் முதல் சிலபஸ்ல சங்க காலம் முதல் இக்காலம் வரை தமிழ் இலக்கிய வரலாறு அப்படிங்கும்போது பதினேழு கீழ்கணக்கு கீழே இனியவை நாற்பது அப்படின்னு வரும். அதனால நாம நீதி நூல்களை படிக்கும் பொழுதே பதினோரு நீதி நூல்களை பற்றியும் படித்து வச்சுக்கலாம். ஓகேங்களா? இனியவை நாற்பதுல வந்து ஆசிரியர் யாரு அப்படின்னா பூதஞ்சேத்தனார்.
அவரோட தந்தை யாரு அப்படின்னு பார்த்தோமா மதுரை தமிழாசிரியர் பூதன் அப்படிங்கிறவர். இவர் வந்து சிவன், திருமால், நான்முகன் ஆகிய மூணு பேருமையும் பாடியிருக்காரு. இந்த நூலில் இடம்பெற்றிருக்க பாடல்களின் எண்ணிக்கை நாற்பது ப்ளஸ் ஒரு கடவுள் வாழ்த்து. இந்நூலில் வந்து ஒன்று மூணு நாலு அஞ்சு அப்படின்னு வர நான்கு இதில் மட்டும்தான் இனிய பொருட்கள் எடுத்து கூறப்படுகிறது. இந்த பாடல்களை மட்டும்தான் நான்கு இனிய கருத்துக்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. மீதி எல்லா பாடல்களையும் மூன்று இனிய கருத்துக்கள் தான் கூறப்பட்டிருக்கு. முக்கியமானது செயல குளவி பிணியின்றி வாழ்தல் இனிதே, களரும் அவையஞ்சால் கல்வி இனிதே, மயரி கணரல்லராய் மாண்புடையோருக்கு சேரும் திருவுந்தீர் வின்றேல் இனிது. இனியவை நாற்பதுனா இனிதே இனிதேன்னு முடியும். இன்னா நாற்பதுனா இன்னா இன்னா அப்படின்னு முடியும். குளவி அப்படின்னா குழந்தை, பிணி என்றால் நோய், கலரும்னா பேசும், மயரி என்றால் மயக்கம், மயரி அப்படின்னா மயக்கம். அடுத்த குறள், சலவாரை சாரா விடுதல் இனிதே, புலவர்த்தம் வாய்மொழி போற்றல் இனிதே, மலரை நாணத்து மன்னுயிர்க்கெல்லாம் தகுதியால் வாழ்தல் இனிதே. இதில் சலவார்னா வஞ்சகரு, மண்ணுயிர் அப்படிங்கிறது நிலை பெற்ற உயிர். அது சலவாரை சாரா விடுதல் இனிது, புலவர்த்தம் வாய்மொழியால் போற்றல் இனிது, மலர்தலை நாணத்து மண்ணுயிர்க்கெல்லாம் தகுதியால் வாழ்தல் இனிது. அடுத்து பார்த்தோம்னா கற்றார் முன் கல்வி உரைத்தல் இனி மிக இனிதே, மிக்காரை சேர்ந்தல் மிகமான முன் இனிதே, எந்துணையானும் இரவாது தான் ஈதல் எத்துணை ஆற்றல் இனிது. இந்த பாடல் வரிகள்லாம் கொடுத்து இடம்பெற்றிருக்கும் நூல் அப்படின்னாவே இனியவை நாற்பது, இனிதே இனிதேன்னு தான் மோஸ்ட்லி முடியும். அதனால் இதை ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஆசாரக்கோவை. ஆசாரக்கோவை அப்படின்னு கோவைனாவே என்னென்ன தொகுப்பு, ஒன்றுக்கு பின்னாடி ஒன்று அடுக்கி வைக்கிறதா கோவைம்போ. இப்போ ஆசாரக்கோவை, ஆசாரம்னா ஒழுக்கம், ஒழுக்கங்களின் தொகுதியைத்தான் என்னன்னு சொல்கிறாங்க ஆசாரக்கோவை. இந்த நூலுக்கான மூல நூல் அப்படிங்கிறது ஆரிடம் அப்படிங்கிற வடமொழி நூல்ல இருந்து தான் இந்த ஆசாரக்கோவையை வந்து எடுத்து எழுதியிருக்காங்க. இதனோட ஆசிரியர் பெருவாயின் முள்ளியர். இவரோட காலம் அப்படிங்கிறது ஐந்தாம் நூற்றாண்டு. இதில் இடம்பெற்றுள்ள பாடல்களின் எண்ணிக்கை அப்படின்னா நூறு பாடல்கள். இதில் என்னன்னா அடிப்படை ஒழுக்கங்களை தவிர நாள்தோறும் வாழ்வில் கடைபிடிக்க வேண்டியவை இவை, தவிர்க்க வேண்டியவை இவை அப்படின்னு எதை கடைபிடிக்கணும் எதை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லி தெளிவாக கூறுவது தான் இது என்னது ஆசார கோவை. ஓகே, இதோட நீதி நூல்கள் முடிஞ்சிச்சு. அடுத்தது தமிழ் டாபிக் ஒன்று பார்க்கலாம்.